Anura Kumara திசாநாயக்கவின் புதிய அரசியலமைப்பு நாட்டை பிரிக்கப் போகிறது, விமல் வீரவன்ச ஆருடம். தமிழர் பிரதேசத்தில் விகாரைகளை கட்டுவதற்கு தீர்மானித்தவரையா ஆதரிக்கப் போகிறீர்கள்? செந்தில் தொண்டமான் கேள்வி. தலிபான்களை போன்ற ஆட்சியை முன்னெடுக்க அனுரகுமார முயற்சி, ரணில் தரப்பு பகிரங்க குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கு மக்கள் ரணிலை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த முடிவு, அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா கருத்து. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. ஜேவிபி ஆட்சிக்கு வந்ததும் அனைவரையும் தாக்குவோம், ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவ வீரர் மிரட்டல். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் நாட்டை சீரழிப்பதற்காக விதிக்கப்படவில்லை, விஜயதாச ராஜபக்ச சுட்டிக்காட்டு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ரணில் அனுர டீல் அரசியல் இன்று வலுவாக காணப்படுகிறது. நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நாட்டை பிரிக்கும் ஒருமித்த நாடு என்ற புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
சிலாபத்தில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசியத்தை பாதுகாப்பதற்காகவே குறுகிய காலத்தில் சர்வஜன சக்தி என்ற புதிய அரசியல் கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முழுமையான ஒத்துழைப்பு வழங்குகிறார். ரணில் அனுர டீல் அரசியல் இன்று வலுவானதாக காணப்படுகிறது. பகிரங்க விவாதம் ஒன்றில் ஈடுபடுவதற்கு ரணில், சஜித், அனுர, நாமல் ஆகியோருக்கு தற்துணிவு கிடையாது. இவர்களால் எவ்வாறு நாட்டை நிர்வகிக்க முடியும்? தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தை கின்னஸ் சாதனைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஒருமித்த நாடு என்பதை முன்னிலைப்படுத்தி தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதாக அனுரகுமார திசாநாயக்க தனது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்குவதற்கு அனுரகுமார திசாநாயக்க முன்னின்று செயற்பட்டார். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயக்க ஒருபோதும் செயற்பட மாட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மை காலமாக அனுரகுமார திசாநாயக்கவை முன்னிலைப்படுத்தி பேசுவதை அவதானிக்க முடிகிறது. அனுரகுமார தலைமையில் அரசாங்கத்தை உருவாக்கி பங்களாதேஷ் நாட்டின் தற்போதைய நிலைமையை தோற்றுவித்து அரசியலமைப்புக்கு முரணாக மீண்டும் அதிகாரத்துக்கு வரவே ஜனாதிபதி முயற்சிக்கின்றார். அது ஒருபோதும் இடமளிக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ஒருவர் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையில் கலாச்சார அமைச்சராக இருந்தபோது ஆயிரம் விகாரைகளை கட்ட தீர்மானித்தார். அவற்றை தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளிலேயே அனுமதி வழங்கினார். அவ்வாறு இன்றி சிங்கள மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் அதனை செய்திருந்தால் அவருக்கு நாமும் ஆதரவளித்திருப்போம். ஆகையால் இப்படியானவர்களை தமிழ் மக்கள் ஆதரிக்கப் போகின்றார்களா என கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து உடுப்புட்டியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் ரணில் இருபத்தி நான்கு இயலும் ஸ்ரீலங்கா ஊடகப் பிரிவு அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிக்கு அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்களித்தனர். அவர் ஜனாதிபதி பதவியை இன்னொருவருக்கு வழங்க முன்வந்த வேளையில் எவரும் அதனை ஏற்க முன்வராமல் ஓடிவிட்டனர். ஜனாதிபதி ரணில் அன்று நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை மீட்டெடுத்தார். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பது ஒரு மரம் வளர்ப்பது போன்றதாகும். நன்றாக வளர்ந்த மரத்தை இலகுவாக வெட்டி வீசிவிட முடியும். ஆனால் அந்த மரத்தை வளர்ப்பது கடினம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை போல் புதியவர்களை நம்பி ரணில் ஆட்சிக்கு முடிவு கட்டினால் எல்லோரும் சென்று வரிசைகளில் நிற்க நேரிடும். இன்று வடக்கில் காணி மற்றும் போலீஸ் அதிகாரம் பற்றி அதிகமாக பேசப்படுகிறது. காணி பிரச்சினைக்கு ஜனாதிபதி தொடர்ந்தும் தீர்வுகளை வழங்குகிறார். ஆனால் எந்த ஒரு மாகாணத்துக்கும் போலீஸ் அதிகாரங்கள் இல்லை. அங்கிருந்து மக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்ற அனைவரும் அரசுக்கு எதிராக செயற்படுகிறனர். ஆனால் அவர்கள் அரசுடன் இணைந்து கொண்டு போலீஸ் துறைசார் அதிகாரங்களை பெற்றுக்கொண்டு அந்த விடயங்களை நிர்வகிக்க முடியும். வடக்கிலிருந்து ஆறு கேபினெட் அமைச்சர்களை தெரிவு செய்ய முடியும். ஆனால் ஒருவர் மட்டுமே வருகிறார். அதனால் நமது உரிமைகளை நாமே விட்டு கொடுக்கிறோம். நாம் தவறு செய்வதால் இன்னும் ஒருவர் வந்து தனது சமூகத்துக்கு அதனை செய்கிறார். எனவே மக்கள் சரியான தலைவரை தெரிவு செய்து அவரோடு இணைந்து பயணிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்திற்கு வந்த எந்த நாடும் முன்னேற்றம் அடைந்ததும் இல்லை, அந்த நாட்டு மக்கள் அழகான வாழ்க்கை வாழ்ந்ததும் இல்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் நிஷாந்த ஸ்ரீ வர்ணசிங்க தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தின் நோக்கமாக இருப்பது வளமான நாடு, அழகான வாழ்க்கையை ஏற்படுத்துவதாகும். ஆனால் இடதுசாரி தலைவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் எங்காவது வளமான நாடு, அழகான வாழ்க்கை இருக்கும் நாடொன்றை காட்ட முடியுமா என இவர்கள் காட்ட வேண்டும். கியூபாவின் இடதுசாரி கொள்கையுடைய ஆட்சியாளரான பிடல் காஸ்ட்ரோ சிறந்த ஜனநாயக தலைவர். ஆனால் அவருக்கு அவரது நாட்டை கட்டியெழுப்ப முடியாமல் போனது. அனுரகுமார திசாநாயக்கவும் இடதுசாரி கொள்கையுடைய தலைவர். இரண்டு தடவைகள் ஆயுத முனையில் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்தவர். அப்படிப்பட்ட ஒருவர் ஜனநாயக முறையில் அரசியல் கட்சி ஊடாக அதிகாரத்துக்கு வர முயற்சிக்கிறார். அவர்களின் எதிர்காலம் அனைவருக்கும் தெரியும். நாட்டில் வன்முறையை தோற்றுவித்து பல அழிவுகளை மேற்கொண்டவர்கள். அதனால் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தால் எவ்வாறான நிலை ஏற்படும் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். அதே நேரம் அடிப்படைவாத கொள்கையுடைய தலிபான் ஆட்சியை போன்ற ஆட்சிக்கு அனுரகுமார முயற்சிக்கிறார். அந்த நிலைக்கு எமது நாட்டை கொண்டு செல்ல மக்கள் இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த தீர்மானித்து விட்டனர் என அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்தார்.
ஹப்புத்தளையில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். சைத் பிரேமதாசாவால் அல்லது அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. அவர்கள் இருவரும் பிரதமர்களாக கூட பதவி வகித்தவர்கள் இல்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தான் நாட்டுக்கு நன்மை கிடைக்கும். வரிசை யுகத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒரே தலைவர் அவர்தான். இன்று வடக்கு மாகாண மக்களும் கிழக்கு மாகாண மக்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த தீர்மானித்து விட்டனர். ஊவா மாகாண மக்களும் ஒருபோதும் நன்றி கடன் மறப்பவர்கள் அல்ல. பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்ட ஜனாதிபதி பொருளாதாரம் மேலும் வலுவடையும் போது தோட்ட மக்களின் தேவைகள் பலவற்றையும் தீர்த்து வைப்பார். இன்று பதுளை வைத்தியசாலை வசதிகளை மேம்படுத்தி தரவும் ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே அவரை மீண்டும் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அல்லது அவர்கள் பிரதிநிதிகளுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கும் இடையில் இன்றைய தினம் விசேட சந்திப்பு நடைபெறவுள்ளது.
இன்றைய தினம் முற்பகல் பத்து மணியளவில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தேர்தல் ஆணைக்குழுவில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால தேர்தல் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையில் செல்வதற்கு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மக்கள் போராட்ட இயக்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ரணிலின் பாதையில் செல்வதற்கு அனுரகுமார திசாநாயக்க விரல்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி திருடர்களை பிடிப்போம் என்று பிரதான கோஷத்துடன் ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அவர்களது கொள்கைகள் என்ன என்பது குறித்து மக்கள் தீவிரமாக யோசனை செய்ய வேண்டும் என வசந்த முதலிகே குறிப்பிட்டுள்ளார். மக்கள் போராட்ட இயக்கத்தின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது வசந்த முதலிகே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். காலி முகத்திடல் அறகலைய போராட்டத்தின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவரான வசந்த முதலிகே அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் அழைப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனதா விமுக்தி பெரமுனவின் ஓய்வு பெற்ற ராணுவ உறுப்பினர்களின் ஒன்றியத்தைச் சேர்ந்த ஒருவர் கட்சியின் சட்டை அணிந்து கொண்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய அனைத்து கட்சிகளையும் தாக்குவோம் என மிரட்டல் விடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கும் ஓய்வு பெற்ற இராணுவ உறுப்பினர்கள் என்ற அமைப்பு நடத்திய அரசியல் கூட்டத்தின் முடிவில் இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் கட்சி சின்னம் கொண்ட டி ஷர்ட் அணிந்து நாங்கள் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள அனைவரையும் தாக்குவோம் என சமூக வலைதளங்களில் அறிக்கை வெளியிடுவது வன்முறையை தூண்டுவதாக உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். தேர்தலின் பின்னரான வன்முறைகள் மூலம் நாடு இரத்த களரியாக மாறும் அபாயம் உள்ளதால் இது குறித்து அவசர விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் அட்டை இல்லாவிட்டாலும் வாக்களிக்க முடியும் என்று தகவல் வெளியானது. குறித்த விடயத்தினை பெப்பல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழுவும் தபால் திணைக்களமும் இணைந்து அதிகாரப்பூர்வ வாக்காளர் அட்டையை விநியோக நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் விசேட தினமாக அறிவிக்கப்பட்டு வாக்காளர் அட்டை விநியோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் கிடைத்தாலும் கிடைக்கப்பெறாவிட்டாலும் வாக்களிப்பதற்கு அது தடையாகாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையம் எது என தெரிந்தால், வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்யப்பட்டிருந்தால் ஆள் அடையாளத்தை உறுதி செய்யும் ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்காளர் அட்டையின் மூலம் வாக்களிப்பு நிலையம் மற்றும் எண்ணை அறிந்து கொள்ள வழியை சமைக்கும் என்ற போதிலும் அட்டை கிடைக்கப்பெறாமை தேர்தலில் வாக்களிப்பதற்கு பாரதூரமான தடையாக அமையாது என ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
இலங்கையை சீரழிப்பதற்கு நாணய நிதியம் நிபந்தனைகளை விதித்துள்ளதாக குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மாறாக நாட்டு மக்களினதும் அரச நிர்வாகத்துக்கும் பயனுடையதாக அமையும் வகையில் தான் நாணய நிதியம் பல நிபந்தனைகளை விதித்தது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இடையிலான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த விஜயதாச ராஜபக்ச, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு வங்குரோத்து நிலை அடைந்ததன் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டமை தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இயற்றப்பட்டுள்ள சிறந்த சட்டங்களை முறையாக நடைமுறைப்படுத்த உறுதியான தகமையான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யும் பொறுப்பு மக்களுக்குண்டு. பங்குரோத்து நிலை அடைந்ததன் பின்னர் இலங்கைக்கு முதலாவதாக எமது நட்பு நாடான இந்தியாவே நான்கு பில்லியன் டாலர் நிதியுதவி வழங்கியது. இதனைத் தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை கோரிய போது இலங்கை எங்களை பதினாறு தடவைகள் ஏமாற்றிய நாடு. ஆகவே இலங்கைக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்க முடியாது. ஊழல் மோசடி ஆட்சி செய்யும் நாடு என நாணய நிதியம் குறிப்பிட்டது. இவ்வாறான நிலைக்கு மீண்டும் இலங்கை செல்லாது என்று நாணய நிதியத்துக்கு வாக்குறுதி அளித்தோம். வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற பல நிபந்தனைகளை நாணய நிதியம் முன்வைத்தது.
ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் பாதுகாப்பை பலப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புலனாய்வு பிரிவினர் விடுத்துள்ள அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை வெளிமடை திரையரங்கில் நடைபெற்ற நாமல் ராஜபக்சவின் பிரச்சார கூட்டத்துக்கு விளையாட்டு துப்பாக்கியுடன் சென்ற இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் வெளிமட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
தபால் மூல வாக்களிப்பின் போது தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்குமாறு பல அரசு உத்தியோகத்தர்களை அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடுகஸ்தோட்டை போலீஸ் நிலைய அதிகாரி ஒருவரே இவ்வாறு அச்சுறுத்தியதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டின் பிரதான சட்டத்தரணி தில்ன பெர்னாண்டோவினால் தேர்தல் ஆணையாளர் மற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஆகியோரிடம் இது தொடர்பில் முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்குப்பதிவில் செல்வாக்கு செலுத்துவது தேர்தல் விதிகளை மீறும் செயல் என்பதால் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அந்த முறைப்பாட்டில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாடசாலை விடுமுறை வழங்குவது தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் கோரிக்கையினை ஆராய்ந்து பாடசாலை விடுமுறை தொடர்பான திட்டமிடல்கள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நிறைவடைந்த பின்னர் வாக்கெண்ணும் நிலையங்களை தயார்படுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதற்கமைய வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகளை எதிர்வரும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் தயார்படுத்த தற்போது திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.